2010 Ford Figo ஆண்ட்ராய்டோட 1,75,000 ரூபா. 2017 இயானே வந்து பாத்தீங்கன்னா 2,75,000 ரூபா தான். 2011 ஃபோர்டு ஃபிகோ 1,70,000 ரூபா, கோயம்புத்தூர் நம்பருங்க. ஹேட்ச்பேக் வண்டியில ஒரு ஆட்டோமேட்டிக் செலிரியோ தேடிட்டு இருக்கீங்களா? அந்த வண்டி நம்ம இருக்கு. திருப்பூர் நம்பர் ஹுண்டா இயான் 2013 வெறும் 2,50,000 ரூபா தான். 2016 இயான் மார்க்கெட் விலை 3.5 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம விலை 2,75,000 மட்டும்தான். டட்சன் கோட்டி 2014 வெறும் 2.5 லட்சம் ரூபா தான், பெட்ரோல் பிளஸ் கேஸோட. Volkswagen Polo 2010 Highline top end model, market விலை 3.5 லட்சம், நம்ம விலை 2.5 லட்சம் தான். ஹுண்டாய் i10 ஒரே ஓனர் வண்டி 2011, நம்ம விலை 2,50,000, மார்க்கெட் விலை 3 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஹுண்டாய் i20 2009, 5 வருஷம் பேப்பர் கரண்ட், 2,50,000 தான். ரெடி கேஷ் அது பெஸ்டா பண்ணி தரேன். லோ பட்ஜெட் வண்டியா 99 மாடல் வெறும் 50,000 ரூபா. ஹுண்டாய் i10 2012 2,85,000 ரூபாய்க்கு நம்ம இருக்கீங்க. ஸ்விஃப்ட் வண்டி டீசல தேடிட்டு இருக்கீங்களா? 2015 மாடல் ரெண்டே ஓனர் 5,25,000 ரூபா. 2011 மாடல் ரிட்ஸ் பெட்ரோல் விலை எழுதுறீங்களா? 2,50,000 ரூபா. 2015 போல ஒரே ஓனர் 5,25,000 மட்டும்தான். Highline model. 2010 Swift VXI Android touch screen வேற, 4 புது டயர் போட்ட வண்டி ஜஸ்ட் 2,75,000. அதுலயும் ரெடி கேஷ் தாங்க, நான் பெஸ்டா பண்ணி தரேன். ஹர்ஷா கார்ஸ் இது யாரோடையும் போட்டி போடுறதுக்காக வரலைங்க. என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இல்லாத வீட்டுக்கு நம்ம கார் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரே ஒரு மோட்டிவேஷன்ல எவ்வளவு தூரம் பெஸ்டா கூட அவ்வளவு தூரம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறேங்க. அடுத்தவங்களோட நம்ம கம்பேரிசன் அது கண்டிப்பா என்னைக்குமே கிடையாது. நான் அப்படி, நான் நீ இப்படி அப்படிங்கிற பேச்சே என்னைக்கு வேண்டாங்க. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க முதல் தடவை நம்ம வீடியோ பார்க்காம தான் மறக்காம யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ வரும். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு வந்து ஹாட்டா போயிட்டு இருக்குது ஹர்ஷா கார்ஸோட இன்ஸ்டாகிராம் பேஜுங்க. நீங்க மறக்காம இன்ஸ்டா போய் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இதுல வர வழியா ஒவ்வொரு வண்டி டெய்லி டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. மறக்காம இன்ஸ்டா ஃபாலோ பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக்லயும் நீங்க பார்க்கலாம். ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் மூணுலேயும் திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் போட்டீங்கன்னா நம்ம பேஜ் ஐடி நீங்க பாத்துக்கலாம். மறக்காம முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காருங்கிறது ஆடம்பரம் கிடையாது, அத்தியாவசியமாகி போச்சு. அதனால முதல்ல நீங்க கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. நான் ஒரு சின்ன என்னுடைய ஒப்பீனியன் சொல்றேன் பாத்தீங்க. கார் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெரிய கனவு உங்களுடைய வீடு. அந்த வீட்டை முதல்ல நீங்க கட்டிடுங்க. அதே மாதிரி வீடு கட்டணும், கார் வாங்கணும், இதெல்லாம் கனவு கண்டா என்னைக்குமே பலிக்காது. அதுக்கு உண்டான உழைப்பையும் போடணும், அதுக்கு உண்டான சேமிப்பையும் நீங்க ஒரு பக்கம் சேர்த்துட்டு இருக்கும்போது அது செலவாயிட்டே இருக்கும். அந்த செலவையுமே சேமிச்சு வச்சா தாங்க எதுவுமே பண்ண முடியும். அதனால சேமிப்புங்கிற வார்த்தை என்னைக்குமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே கடைபிடிங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு காம்பேக்ட் எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்காக டட்சன்ல ஒரு ரெடிகோன்னு ஒரு வண்டிங்க. 2017 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. AC, power steering, power window, central lock, remote lock இது எல்லாமே இந்த வண்டியில வந்துருங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டருக்கு சாதாரண ஒரு மைலேஜ் கிடைக்கும். 3 சிலிண்டர் இன்ஜினுங்க. இன்னைக்கு இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் இருக்கு. பாடி ரீப்ளேஸ்மெண்ட், பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா கொடுக்கணும்னு சொல்லி 2,50,000 ரூபா. இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா 2,25,000 ரூபா லோனே நம்ம அப்ரூவ் வாங்கி கொடுத்துடலாங்க. ஜஸ்ட் ஒரு 25,000 ரூபாய் நீங்க பே பண்ணா இந்த வண்டியை நீங்க பை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே காருங்கிறது ஃபுல் கடன்ல வாங்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வச்சு ரெடி கேஷா வாங்க. என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரெடி கேஷா வாங்கினா அந்த காரோட வேல்யூ அவ்வளவுதான். அதுவே நம்ம லோன் போட்டு எடுத்தோம்னா ஒரு 20,000 30,000 ஜாஸ்தி வரும். அது மட்டும் கிடையாது, நீங்க ஒரு லோனுக்குன்னு போயிட்டீங்கன்னா சொந்த வீடு இருக்கா, சேலரி ஸ்லிப் இருக்கா, எத்தனை வருஷமா எங்க இருக்கீங்க, அது போக ஜாமீன் யாராச்சும் போடணும், இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ஒரு காரை நீங்க லோன் வாங்கி எடுக்கும்போது தான் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு லோன் வாங்குறது சின்ன விஷயம்லாம் இல்லைங்க, ரொம்ப சிபில்லாம் செக் பண்ணி வச்சுக்க. அதே மாதிரி லோன் வாங்குறவரை திருப்பி கட்டுற சரியா இருந்தா மட்டும்தான் ஃபியூச்சர்ல எதுவுமே பண்ண முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரு கார் வாங்கணும் இல்ல ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, முதல்ல சேவிங்ஸை மட்டும் ஃபர்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா TN 37 Coimbatore registration வண்டிங்க. 2010 மாடல், 2 ஓனருங்க. ஏசி போஷை பவுண்டோ, சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக், அது மட்டும் கிடையாது ஆண்ட்ராய்ட் டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. 4 அலாய்வில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. 2 பிராண்ட் நியூ டயர், 2 ஆஃப் கண்டிஷன் டயர். வண்டி இன்ஜின் அவ்வளோ ஒரு அட்டகாசமான கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1,75,000 ரூபாய் கேட்கறாங்க. அதுவும் ரெடி கேஷோட வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் 1 to 1.25 லட்சம் நம்ம லோக்கல் பிரைஸே வாங்கி கொடுத்தா ஜஸ்ட் ஒரு 50,000 60,000 நீங்க கட்டினாலும் இந்த வண்டி பை பண்ணலாம். அப்படி இல்ல நீங்க ரெடி கேஷா பெஸ்ட்டாக பேசுறாங்க, கண்டிப்பா பண்ணி கொடுத்துறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டட்சன்ல கோட்டிங்கிற வண்டி நல்ல மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு. அந்த டட்சன் கம்பெனில ஒரு லோ பட்ஜெட்ல லேட்டஸ்ட் மாடல் எடுக்கணும், எனக்கு லோன் போட்டு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சேஸ் பண்ணலாம். ஒரு லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஏசி பாஸ்டைம் பவுண்டோ சென்ட்ரலா கூட வந்துடும். 4 டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40-50% கண்டிஷன் மேலேயே இருக்குங்க. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஹெட்லைட் போட்டு பாலிஷ் போடுற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு வந்தீங்கன்னா 2014 3 ஓனர் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் பார்க் சேல்ஸாக விட்டுருக்காங்க. ரெடி கேஷோட முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். உங்களுக்கு இந்த வண்டிக்கு லோன் வேணும்னா 1.5 லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். ஜஸ்ட் ஒரு 1 லட்ச ரூபா பே பண்ணால் ஒரு லேட்டஸ்ட் மாடலில் நீங்கள் ஒரு சின்ன காம்பேக்டான ஒரு வண்டி எடுத்துக்கலாம். அது பெட்ரோல் வண்டி, மீட்டர் ஃப்ரீயாக இருக்குங்க. ஹுண்டாய் இயான் 2013 மாடல், ஒரு ஓனர், TN 42 Tiruppur registration வண்டிங்க. ஏசி போஷை பவுண்டோ சென்ட்ரலாக் எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல பார்க்கிங் சேல்ஸாக வந்திருக்கு. 2,50,000 ரூபா. லோக்கல் நம்பரு 2,50,000 ரூபா. நீங்க ரெடி கேஷோட வாங்க, அதுலயும் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் தான் ஜஸ்ட் ஒரு 50,000 ரூபா கட்டுங்க. இந்த வண்டிக்கு 2 லட்சம் நம்ம லோக்கல் பிரைஸே போட்டு கொடுத்தா. அப்படி இல்லை உங்க ப்ரொஃபைல் இருந்தால் பேங்க் லோன் பேங்க் லோன் போட்டு கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணி ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்தலாம். ஃபோர்ட் எண்டேவர் அதோட பவரே வேற மாதிரி. அந்த மாசான ஒரு எஸ்யூவி தான் நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வண்டி ஓட்டிகளுக்கு மட்டும் தான் தெரியும் அதோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் நம்ம TN 39 number வந்திருக்கு. இந்த வண்டி நீங்க லைக் பண்றீங்களா, நேரா ஹர்ஷா கார்ஸ் வந்து இந்த வண்டி நீங்க பாருங்க. 50,000 ரூபாய்க்கு ஒரு லோ பட்ஜெட் கார் வேணுமா, நேரா ஹர்ஷா கார்ஸ்க்கு வாங்க. 99 மாடல், 3 ஓனருங்க. இன்ஜின் ஏசி பாசிட்டிவ் பவுண்ட் வர டைப்புங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50,000 தான் கோட் பண்றோம். அதுவும் நீங்க ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். 2011 ஹுண்டாய் i10ங்க.
சிங்கிள் ஓனர்ல ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி அவ்வளோ ஒரு எக்ஸலன்ட் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்ட்டி சேல்ஸ் 2,75,000 கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு 2,50,000 ரூபா. ஜஸ்ட் நீங்க ஒரு 1 லட்சம் ரூபா லோக்கல் ஃபைனான்ஸ் நம்மளே போட்டு கொடுத்தலாம். இல்ல ரெடி கேஷ் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்தலாம். 2014 மாடலுங்க டட்சன் கோல டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பாசிட்டிவ் பவுண்டோ சென்ட்ரலாக கூட வந்துடும். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு விற்கிற பெட்ரோல் விலைக்கு பெட்ரோலையும் ஓட்டிக்கலாம், கேஸையும் ஓட்டிக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. நாலு டைம் ஃபுல் கண்டிஷன் இருக்கு. ஒரு ஏசி போட்டு காம்பேக்டா போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, 2,50,000 வரைக்கும் ஒரு பெட்ரோல் பிளஸ் கேஸோட ஒரு சூப்பர் வண்டி நீங்கள் சாய்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு திருப்பூர் கஸ்டமர் வந்தால் 1.5 லட்சம் நாங்களே லோன் போட்டுறோம். ஜஸ்ட் ஒரு 1 ரூபா இன்ஷியல் பேமெண்ட் பண்ணால் இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். 2015 மேனுஃபேக்சர் பண்ணி 2016 ரிஜிஸ்டர் ஆன ஒரு ஹுண்டா இயான் வண்டிங்க. ஏசி பாசிட்டிவ் பவுண்டோ. அது மட்டும் கிடையாது, 360 கேமரா வச்சுக்காங்க. ரிமோட் லாக், சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் ஆச்சு ஒரு 2,50,000 தான். மார்க்கெட்ல 3.5 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ் 2016 மாடல் இயானு 2.5 லட்சம் ரூபாய்க்கு எங்கேயாச்சும் கிடைக்கும் பார்த்துட்டு இந்த வண்டி நீங்க செக் பண்ணி பார்த்து இந்த தைரியமா எடுத்துட்டு போகலாம். 2010 மாடலுங்க, நாலு ஓனருங்க, AC power power window, central lock, remote lock. அது மட்டும் கிடையாது, ஆண்ட்ராய்ட் டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. நாலு டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80-90% கண்டிஷன் இருக்கும். வண்டியில் ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஒரு புது வண்டி ஃபீல் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நீங்க திருப்பூர் கஸ்டமர் இருந்தா 1.5 லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஜஸ்ட் ஒரு 1-1.25 ரூபா ரேஞ்சு கட்டிங்கன்னா போதுமானதுங்க. இன்னைக்கு ஒரு நல்ல 25 கிலோமீட்டர் ஒரு லிட்டர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஹோண்டா அமேஸ் சாய்ஸ் பண்ணலாம். டீசல் இன்ஜின்ல ரெண்டு ஓனர், 2015. வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் சூப்பரான கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்க லோனே போயிட்டு 3.5 லட்சம் டு 3.75 வரைக்கும் லோனே கிடைச்சிரும். ஜஸ்ட் நீங்க ஒரு 50,000 70,000 கட்ட இந்த வண்டி நீங்க பை பண்ணிக்கலாம். ஹோண்டா அமேஸ் டீசல் வாங்கணும்னு நேரம் நம்ம ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி வந்து பாருங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ் எங்க இருக்கு அப்படி பாத்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு ரோடு ஆச்சு, ஊத்துக்குளி ரோடும்பாங்க. ஊத்துக்குளி ரோட்ல கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லயே இருக்குங்க. ஸ்டாப்ல கருமாரம்பாளையம் ஸ்டாப்லயே இருக்கு. அப்படியே அடுத்த ஸ்டாப் மன்னரை. ரெண்டு ஸ்டாப்ல எங்கேனாலும் இறங்கினாலும் ரெண்டு ஸ்டாப்ல நீங்க கார்ஸ் பார்க்கலாம். மேப்ல வைஸ் ஹர்ஷா கார்ஸ் போட்டு நம்ம எக்ஸைட் லொகேஷன் வந்துடும். அது மட்டும் கிடையாது, நீங்க வெளியூர்ல இருந்து நீங்க வரவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்து பார்க்கணுமா அப்படிங்கிறத யோசிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஈஸியா உங்க வீட்டுல உட்காந்து நீங்க நம்ம ஹர்ஷா கார்ஸோட ஆப்ல இருக்க எல்லா வண்டியும் பார்த்துக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது உங்க பிளே ஸ்டோர்ல போயிட்டு ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் எங்களுடைய ஆப்பே இருக்கு. அந்த ஆப்பை மட்டும் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே நீங்க அதில் பார்த்துக்கலாம். அதையுமே வந்துட்டு மேற்கொண்டு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா இன்ஸ்டாகிராம ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இன்ஸ்டால வண்டியோட ஃபுல் வீடியோ வரும். அது மட்டும் கிடையாது, நம்ம ஆஃபீஸில் கேட்லாக் வச்சுப்பாங்க. 7-8 நம்பர் இருக்கு. அந்த நம்பர் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டியோட ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருவாங்க. 2013 மாடலுக்கு மேலே நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா எல்லா வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் போட்டு கொடுத்துடலாம். 2013 மாடலுக்கு கீழே எடுக்கிற வண்டிக்கு திருப்பூர் சரௌண்டிங், நம்ம கொங்கு மண்டல சரௌண்டிங் ஃபுல்லாக லோன் போட்டு கொடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் ஹர்ஷா கார்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க.